ஓம் சாந்தி. ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை முரளி, பாப்தாதா மதுபன். சிவ பரமாத்மாவின் மகா வாக்கியம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் அனைவரும் தங்களுக்குள் ஆன்மீக சகோதர சகோதரர்கள் ஆவீர்கள். உங்களுடைய அன்பு ஆன்மீகமாக இருக்க வேண்டும். ஆத்மாவினுடைய அன்பு ஆத்மா மீது இருக்க வேண்டும், தேகத்தின் மீது இருக்கக்கூடாது. கேள்வி: தந்தை தன்னுடைய வீட்டை பற்றிய அதிசயமான விஷயம் என்ன கூறியிருக்கின்றார்? பதில்: எந்த ஆத்மாக்கள் என்னுடைய வீட்டிற்கு வருகிறார்களோ அவர்கள் அவர்களுடைய செக்ஷனில் அவரவர்களுடைய நம்பரில் நிச்சயிக்கப்படுகிறார்கள். அது ஒருபொழுதும் மாறுவது இல்லை. அங்கு அனைத்து தர்ம ஆத்மாக்கள் என்னுடைய அருகாமையில் இருப்பார்கள். அங்கிருந்து வரிசை கிரமமாக தங்களுடைய நேரப்படி பார்ட்டை நடிப்பதற்காக வருகிறார்கள். இந்த அதிசயமான ஞானம் இந்த சமயத்தில் கல்பத்தில் ஒரு முறைதான் உங்களுக்கு கிடைக்கிறது. வேறு யாரும் இந்த ஞானத்தை கொடுக்க முடியாது. ஓம் சாந்தி. தந்தை அமர்ந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். ஆத்மாக்களுக்கு தந்தை புரிய வைக்கிறார். மேலும் தந்தை தன்னை ஆத்மாக்களின் தந்தை என்று புரிந்து கொள்கிறார் என்பதை குழந்தைகள் அறிவீர்கள். தன்னை ஆத்மா என உணருங்கள் என்று யாரும் புரிந்து கொள்வதும் இல்லை, புரிய வைப்பதும் இல்லை. இதை பாபா தான் புரிய வைக்கிறார். இந்த ஞானத்தின் பலனை புதிய உலகத்தில் வரிசை கிரமமாக முயற்சிக்கு தகுந்தவாறு நீங்கள் பெறுவீர்கள். உலகம் மாறக்கூடியது, மாற்றக்கூடியவர் தந்தை என்பது வேறு யாருக்கும் நினைவில் இல்லை. இங்கே எதிரில் அமர்ந்து இருக்கிறீர்கள். வீட்டிற்கு செல்லும் போது முழு நாளும் தன்னுடைய தொழில் முதலியவைகளில் ஈடுபட்டு விடுகிறீர்கள். தந்தையினுடைய ஸ்ரீமத் குழந்தைகளே, எங்கு இருந்தாலும் நீங்கள் என்னை நினையுங்கள் என்பதாகும். எவ்வாறு குமாரிகளுக்கு தனக்கு யார் கணவராக கிடைப்பார் என்பது முதலில் தெரியாது. பிறகு சித்திரத்தை பார்த்ததும் அவருடைய நினைவில் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் ஒருவருக்கொருவர் நினைவு செய்கிறார்கள். அது உடல் மீதான அன்பு. இதுவோ ஆன்மீக அன்பு. ஆன்மீக அன்பு யாருடன்? குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையுடன் இருக்கிறது.
குழந்தைகளாகிய உங்களுக்குள்ளும் மிகவும் அன்பு இருக்க வேண்டும். அதாவது ஆத்மாக்களுடைய அன்பு ஆத்மாக்களுடன் இருக்க வேண்டும். இந்த கல்வி கூட இப்பொழுதுதான் குழந்தைகளுக்கு கிடைக்கின்றது. உலக மனிதர்களுக்கு எதுவும் தெரியாது. நீங்கள் அனைவரும் சகோதர சகோதரர்கள். தங்களுக்குள் ஆன்மீக அன்பு இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு தந்தையின் குழந்தைகள் அல்லவா? இதற்குத்தான் ஆன்மீகம் என்று கூறப்படுகிறது. நாடகப்படி புருஷோத்தம சங்கமிகத்தில்தான் ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு நேரடியாக புரிய வைக்கிறார். மேலும் தந்தை இங்கு வந்திருக்கிறார் என்று குழந்தைகள் அறிவீர்கள். குழந்தைகளை மலர்களாக தூய்மையாக மாற்றி உடன் அழைத்துச் செல்கிறார். கையை பிடித்து கொண்டு அழைத்துச் செல்கிறார் என்பது கிடையாது. அனைத்து ஆத்மாக்களும் வெட்டுக்கிளிகளின் கூட்டம் போல் பறப்பார்கள். அவைகளுக்கும் வழிகாட்டி உள்ளது. வழிகாட்டிகளுக்கும் இன்னும் வழிகாட்டிகள் உண்டு. அவை முன்னிலையில் இருக்கும். அனைத்து கூட்டமும் ஒன்றாக சேர்ந்து செல்லும்போது மிகவும் சப்தமாக இருக்கும். சூரியனின் வெளிச்சத்தை கூட மறைக்கின்றது. அந்த அளவிற்கு பெரிய கூட்டமாக இருக்கும். அதேபோல் ஆத்மாக்களாகிய உங்களின் கூட்டமும் எவ்வளவு பெரியதாக எண்ண முடியாத அளவிற்கு இருக்கிறது. பாபா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, கடைசியில தந்தை வந்து நம்ம அனைவரையும் அழைச்சிட்டு போவாரு. இன்னைக்கு முரளியில வெட்டுக்கிளியினுடைய கூட்டம் போல அப்படின்னு சொல்றார். எப்படி வெட்டுக்கிளியினுடைய கூட்டம் வந்து நிறைய கூட்டமா பறக்கும். வெட்டுக்கிளிகளுக்கும் வழிகாட்டி இருப்பாங்க, அந்த வழிகாட்டிகளுக்கும் வழிகாட்டி இருப்பாங்க. அவங்க முன்னால இருப்பாங்க, அது முன்னால இருக்கும். அத மாதிரி ஆத்மாக்களுடைய கூட்டமும் கூட ரொம்ப பெரியதாக இருக்கும், எண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. என்ன ஒரு பொழுதும் எண்ண முடியாது. ஆனால் இந்த உலகத்தில் இங்கே மனிதர்களை கணக்கெடுக்கிறார்கள். அதுவும் துல்லியமாக எடுப்பதில்லை. எத்தனை ஆத்மாக்கள் இருக்கிறார்கள் என்ற கணக்கை ஒரு பொழுதும் எடுக்க முடியாது. தோராயமாக கூட எடுக்க முடியாது. சரி, சத்தியுகத்தில் எத்தனை ஆத்மாக்கள் இருப்பார்கள் என கணக்கிடப்படுகிறது. ஏனென்றால் பாரதம் மட்டும்தான் இருக்கிறது. நாம் உலகிற்கே எஜமானர்களாக ஆகிக் கொண்டு இருக்கிறோம் என்பது உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. ஆத்மா சரீரத்தில் இருக்கும்போது ஜீவாத்மாவாக இருக்கிறது. சுகம் மற்றும் துக்கத்தை அனுபவிக்கின்றது. ஆத்மாதான் பரமாத்மா என்றும் அது ஒருபொழுதும் துக்கத்தை அனுபவிக்காது என்றும் ஆத்மாவில் எதுவும் ஒட்டாது என்றும் பல பேர் நினைக்கின்றனர். நிறைய குழந்தைகள் நாம் ஆத்மா என்று உறுதி செய்கிறோம், ஆனால் தந்தையை எங்கு நினைவு செய்வது என்ற இந்த விஷயத்தில் குழம்புகின்றனர்.
தந்தை பரந்தாம நிவாசி என்பதும் உங்களுக்கு தெரியும். தந்தை தன்னுடைய அறிமுகத்தை கொடுத்திருக்கின்றார். ஆகையால் போகும்போதும் வரும்போதும் தந்தையை நினைவு செய்யுங்கள். தந்தை பரந்தாமத்தில் இருக்கிறார். உங்களுடைய ஆத்மா கூட அங்குதான் வசிக்கக்கூடியது. பிறகு நடிப்பதற்காக இங்கு வருகிறீர்கள். இந்த ஞானம் கூட இப்பொழுதுதான் கிடைக்கிறது. அதாவது பாபா சொல்றாரு, தந்தை வந்து அவருடைய அட்ரஸை வந்து நமக்கு சொல்லி கொடுத்துட்டாரு, மேலதான் இருக்கிறாரு அப்படின்ட்டு அவர் தெரியப்படுத்திட்டாரு. ஆனா நாம வந்து இங்க இந்த சாக்கார உலகத்துல அவரை எங்க வேண்டுமானாலும், அதாவது போகும்போதும் வரும்போதும் அவருடைய நினைவுல இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் தேவதையாக இருக்கும் பொழுது இந்தந்த தர்மத்தின் ஆத்மாக்கள் மேலே இருக்கிறது என்று உங்களுக்கு நினைவு இருக்காது. ஆத்மாக்கள் மேலிருந்து வந்து இங்கே சரீரத்தை எடுத்து நடிக்கிறது என்ற இந்த சிந்தனைகள் அங்கு தோன்றுவது இல்லை. தந்தை கூட பரந்தாமத்தில் இருக்கின்றார். அங்கிருந்து வந்து சரீரத்தில் பிரவேசம் செய்கிறார் என்பது முதலில் தெரியாது. இப்பொழுது அவர் எந்த சரீரத்தில் பிரவேசம் செய்கிறார் என்பதையும் தன்னுடைய முகவரியையும் தெரிவிக்கிறார். நீங்கள் சிவத்தந்தை கேர் ஆஃப் பரந்தாமம் என லெட்டர் எழுதினால் பரந்தாமத்திற்கு செல்லாது. ஆகையினால் நீங்கள் சிவபாபா கேர் ஆஃப் பிரம்ம பாபா என்று கடிதம் எழுதுகிறீர்கள். பிறகு இந்த இடத்தின் முகவரியையும் எழுதுகிறீர்கள். ஏனென்றால் சிவபாபா இந்த ரதத்தில் பிரவேசம் செய்துள்ளார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆத்மாக்கள் உண்மையில் மேலே வசிக்கக்கூடியவர்கள். நீங்கள் சகோதர சகோதரி சகோதரர்களாக இருக்கிறீர்கள். இது ஆத்மா, இது இவருடைய பெயர் என எப்பொழுதும் புரிந்து கொள்கிறீர்கள். ஆத்மாக்களை இங்கே புருவ மத்தியில் பார்க்கின்றீர்கள். ஆனால் மனிதர்கள் தேக அபிமானத்தில் வருகின்றார்கள். பாபா ஆத்மா அபிமானியாக மாற்றுகிறார். பாபா கூறுகிறார், தன்னை ஆத்மா என்று உணர்ந்து என்னை நினைவு செய்யுங்கள். நான் இங்கே வருகின்ற பொழுது குழந்தைகளுக்கு ஞானத்தை கொடுக்கின்றேன் என பாபா இந்த நேரத்தில் புரிய வைக்கின்றார். பழைய உடலை எடுத்திருக்கின்றார். இதில் இந்த வாய் மிக முக்கியமானது. கண்கள் கூட இருக்கின்றது. ஞான அமிர்தம் வாயிலிருந்து தான் கிடைக்கிறது. கௌமுக் என்கிறார்கள் அல்லவா? நினைவு சின்னத்துல கௌமுக்கு காட்டுறாங்க இல்லையா? அதாவது தாயினுடைய இந்த வாய் இதுதான் கௌமுக். அதாவது பிரம்மா பாபாவினுடைய வாய் தான் கௌமுக். பெரிய தாயின் மூலமாக உங்களை தத்தெடுக்கின்றார். யார்?
பெரிய தாயின் மூலமாக உங்களை தத்தெடுக்கின்றார். அது யார் தத்தெடுக்கின்றார்? சிவபாபா. அவர் இங்கே இருக்கிறார் அல்லவா? இந்த ஞானம் முழுவதும் புத்தியில் இருக்க வேண்டும். உலகத்தினருக்கு இந்த விஷயங்களை பற்றி எதுவும் தெரியாது. அவர்கள் கல்லிலும் முள்ளிலும் பரமாத்மா இருக்கிறார் என கூறுகின்றனர். பிறகு என்ன முடியாதவராக ஆகி விடுகிறார். இதற்குத்தான் காரிருள் என்று சொல்லப்படுகிறது. குழந்தைகளே, நீங்கள் நிர்வாணதாமத்திற்கு போக வேண்டும். இந்த உலகம் மாறப்போகிறது என பாபா கூறுகின்றார். பழையதிலிருந்து மீண்டும் புதியதாகும். ஒவ்வொரு பொருளும் மாற வேண்டும். மரத்திலிருந்து விதை உருவாகிறது. மீண்டும் விதையை நட்டால் எவ்வளவு பலன் கிடைக்கிறது, எவ்வளவு தானியம் உருவாகின்றது. சத்தியுகத்தில் யோக பலத்தினால் ஒரே ஒரு குழந்தை மட்டும் பிறக்கும். இங்கு கலியுகத்தில் விகாரத்தினால் நாலு ஐந்து குழந்தைகளை பெற்றெடுக்கிறார்கள். சத்தியுகத்திற்கும் கலியுகத்திற்கும் மிகவும் வித்தியாசம் இருக்கிறது என்பதை பாபா கூறுகிறார். புதிய உலகம் மீண்டும் பழையதாக எப்படி மாறுகிறது, அதில் ஆத்மா எப்படி எண்பத்தி நாலு ஜென்மங்கள் எடுக்கிறது என்பது கூட புரிய வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஆத்மாவும் தனது நடிப்பை நடித்துவிட்டு மீண்டும் திரும்பி சென்று தனது இடத்தில் நின்று கொள்கிறது. இடத்தை மாற்றுவதில்லை. அதாவது ஒவ்வொரு ஆத்மாக்களும் இந்த சாக்கார பூமியில நடிப்பை முடித்துவிட்டு மேலே பரந்தாமத்துக்கு போகும்போது அதுக்கு உரிய இடத்துல அப்படி நின்று கொள்ளும் அப்படின்னு தந்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அந்த இடம் மாறாது அப்படிங்கிறதையும் சொல்றாரு. தன்னுடைய தர்மத்தில் தன்னுடைய இடத்தில் வரிசை கிரமமாக நின்று கொள்கிறது. பிறகு வரிசையாக கீழே வருகிறது. ஆகையால் மூலவதனத்தின் சிறு சிறு மாடல்களையும் உருவாக்கி வைக்கிறார்கள். அனைத்து தர்மத்தினருக்கும் அவரவர்களுக்கென பிரிவு இருக்கிறது. நீங்கள் கூட வரிசை கிரமத்தில் தேர்ச்சி அடைகிறீர்கள். அந்த மதிப்பெண்ணிற்கு ஏற்ப இடத்தை பெறுகிறீர்கள். தந்தையின் படிப்பு கல்பத்தில் ஒரு முறைதான் கிடைக்கிறது. ஆத்மாக்களாகிய உங்களுடைய மரம் மிகவும் சிறியதாக இருக்கிறது. குழந்தைகளாகிய நீங்கள் திவ்ய திருஷ்டியினால் பார்த்து பின் இங்கே அமர்ந்து சித்திரங்களை உருவாக்குகின்றீர்கள். ஆத்மா எவ்வளவு சிறியதாக இருக்கிறது, சரீரம் எவ்வளவு பெரியதாக இருக்கிறது. அனைத்து ஆத்மாக்களும் அங்கு சென்று அமரும். மிக குறைந்த இடத்திலேயே அருகாமையில் சென்று இருக்கும். பரந்தாமத்துல பாபா சொல்றாரு.
மனித மரம் எவ்வளவு பெரியதாக இருக்கிறது. மனிதர்களுக்கு நடப்பதற்கு, சுற்றுவதற்கு, விளையாடுவதற்கு, படிப்பதற்கு, வேலை செய்வதற்கு இடம் வேண்டும் அல்லவா? உணவு, உடை, இருப்பிடம் எல்லாம் ஆத்மா வந்து இந்த சாக்கார உலகத்துல சரீரத்துல வரும்போது தான். பரந்தாமத்தில் இருக்கும்போது அதுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு தந்தை. அனைத்தையும் செய்வதற்கு இடம் வேண்டும். நிராகார உலகத்தில் ஆத்மாக்களுக்கு சிறிய இடமே போதுமானது. ஆகையினால் இந்த சித்திரங்கள் காட்டப்பட்டுள்ளது. இது நிச்சயிக்கப்பட்ட நாடகம். சரீரத்தை விட்டு ஆத்மாக்கள் அங்கு செல்ல வேண்டும். மனிதர்களுக்கு இது தெரியவில்லை. அவர்களுக்கு எப்பொழுதும் தேக சம்பந்தம்தான் இருக்கிறது. அதாவது மனிதர்களுக்கு எப்பொழுதுமே தேக சம்பந்தம் தான் இருக்கும் புத்தியில. சத்தியுகத்தில் கூட தேக சம்பந்தம் இருக்கும். ஆனால் அங்கே நீங்கள் ஆத்ம அபிமானியாக இருப்பீர்கள். எனவே நான் ஆத்மா, இது என்னுடைய சரீரம், வயதாகி விட்டது, எனவே ஒரு சரீரத்தை விட்டு இன்னொன்றை எடுக்கப் போகிறோம் என்பது சத்தியுகத்தில் தெரியும். இதில் குழப்பத்தினுடைய எந்த ஒரு விஷயமும் இல்லை. குழந்தைகள் தந்தையிடமிருந்து ராஜ்யத்தை பெற வேண்டும். எல்லையற்ற அப்பா அல்லவா? மனிதர்கள் எதுவரைக்கும் ஞானம் புரியவில்லையோ அதுவரைக்கும் பல கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். பிராமணர்களாகிய உங்களுக்கு ஞானம் இருக்கிறது. நீங்கள் ஆஸ்திகர்கள். ஏனென்றால் நீங்கள் படைக்கக்கூடியவர் மற்றும் படைப்பினுடைய முதல் இடை கடையை அறிந்துள்ளீர்கள். சிலர் நன்றாக தெரிந்துள்ளார்கள், சிலர் குறைவாக தாரணை செய்கிறார்கள். ஆனால் படிப்பு முற்றிலும் எளிதாகவும் இருக்கிறது, உயர்ந்ததாகவும் இருக்கிறது. கடல் நீரை மையாக்கி எழுதினாலும் முடிவை அடைய முடியாத அளவிற்கு பாபாவிற்குள் ஞானம் இருக்கிறது. நமக்கு பாபா எளிதாக்கி புரிய வைக்கிறார். பாபாவை புரிந்து கொள்ள வேண்டும். சுயதர்சன சக்கரதாரியாக ஆக வேண்டும். அவ்வளவுதான். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம் மற்றும் காலை வணக்கம். கடைபிடிக்க வேண்டிய முக்கிய சாராம்சம். முதல் பாயிண்ட், சதா எளிதாக நினைவில் இருப்பதற்காக போகும் போதும் வரும் போதும் நான் ஆத்மா, பரந்தாமத்தில் வசிக்கக்கூடிய ஆத்மா, இங்கே நடிப்பதற்காக வந்திருக்கின்றேன். தந்தை கூட பரந்தாமத்தில் வசிக்கின்றார். அவர் இந்த பிரம்மாவின் உடலில் வந்திருக்கின்றார் என்று சிந்தனை செய்ய வேண்டும்.
இரண்டாவது பாயிண்ட், ஆன்மீக தந்தையிடம் ஆத்மாவிற்கு அன்பு இருப்பது போல் தங்களுக்குள்ளும் ஆன்மீக அன்பு இருக்க வேண்டும். ஆத்மாவிற்கு ஆத்மாவுடன் அன்பு இருக்க வேண்டும், சரீரத்தின் மீது அல்ல. ஆத்ம அபிமானியாக ஆவதற்கு முழுமையிலும் முழுமையாக பயிற்சி செய்ய வேண்டும். வரதானம், எல்லைக்குட்பட்ட விருப்பங்களிலிருந்து விடுபட்டு அனைத்து கேள்விகளிலிருந்தும் கடந்து செல்லக்கூடிய சதா மகிழ்ச்சியானவர் ஆகுங்கள். எந்த குழந்தைகள் எல்லைக்குட்பட்ட விருப்பங்களிலிருந்து விடுபட்டு இருக்கிறார்களோ அவர்களின் முகத்தில் மகிழ்ச்சியின் ஜொலிப்பு தென்படுகிறது. மகிழ்ச்சியானவர்கள் எந்த விஷயத்திலும் கேள்வி எழுப்பக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். சதா சுயநலமற்றவர்களாக இருப்பார்கள் மற்றும் சதா அனைவரையும் குற்றமற்றவர்களாக அனுபவம் செய்வார்கள். அதாவது பிறர் மீது குற்றம் சுமத்த மாட்டார்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் கணக்கு வழக்கை முடிப்பதற்காக எந்த மாதிரியான ஆத்மாவை சந்திக்க நேரிட்டாலும், சரீரத்தின் கர்மவினை பயனை அனுபவிக்க வேண்டியதாக இருந்தாலும் திருப்தியின் காரணத்தினால் சதா மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஸ்லோகன்: வீணானவைகளை கவனத்தோடு சோதனை செய்யுங்கள், கவனக்குறைவாக இல்லை. அதாவது நமக்குள்ளே இருக்கக்கூடிய வேஸ்ட்டை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை செக் பண்ணி அதிலிருந்து நம்ம விலகிடணும். மற்றபடி கவனக்குறைவோடு அதை நம்ம செக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இன்றைய அவ்யக்த சமிக்கை. இந்த மாதத்திற்கான தலைப்பு கர்ம யோகி ஆகுங்கள். கர்மயோகி என்றால் ஒவ்வொரு செயலிலும் யோகம் நிறைந்தவர்களாக, யுக்தி நிறைந்தவர்களாக, சக்தி நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். வெறுமனே அமர்ந்து யோகம் செய்யக்கூடியவர் அல்ல. யோகி வாழ்க்கை என்றால் யோகயுக். கர்ம யோகிகள் எந்த ஒரு கர்மத்தால் கவர்ந்து இழுக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் தங்களுடைய யோக சக்தியால் கர்மேந்திரியங்கள் மூலம் கர்மம் செய்வார்கள். அதாவது யோக சக்தியில இருந்து கர்மேந்திரியங்கள் மூலமாக கர்மம் செய்வார்கள். கர்மத்திற்கு வசமாகி நடக்கக்கூடியவர்களை கர்மயோகி என்று சொல்ல முடியாது. ஓம் சாந்தி.
சதா குஷி என்றோ எங்கள் ஞான வாழ்விலே, சதா குஷி என்றோ எங்கள் ஞான வாழ்விலே, பரந்தாமம் செல்வோம் வாருங்களே, பரந்தாமம் செல்வோம் வாருங்களே.
வாருங்களே.
கார்மேகமே எங்கள் வான் மீதிலே, கார்மேகமே எங்கள் வான் மீதிலே, ஞான துளியாக பனியாக விழுகின்றது, ஞான துளியாக பனியாக விழுகின்றது. சதா குஷி என்றோ.
சதா குஷி என்றோ.
நேற்றோடு மறந்தோம் எங்கள் சோகத்தை, இன்றோ நாங்கள் உங்கள் மடியிலே.
நேற்றோடு மறந்தோம் எங்கள் சோகத்தை, இன்றோ நாங்கள் உங்கள் மடியிலே.
ஆயிரம் கனவுகளை கண்களிலே, ஆயிரம் கனவுகளை கண்களிலே ஏந்தியே நாங்கள் பாடிடுவோம். சதா குஷி என்றோ எங்கள் ஞான வாழ்விலே, பரந்தாமம் செல்வோம் வாருங்களே.
சதா குஷி என்றோ எங்கள் ஞான வாழ்விலே, சதா குஷி என்றோ எங்கள் ஞான வாழ்விலே. பரந்தாமம் செல்வோம் வாருங்களே, பரந்தாமம் செல்வோம் வாருங்களே.
கார்மேகமே எங்கள் வான் மீதிலே, கார்மேகமே எங்கள் வான் மீதிலே, ஞான துளியாக பனியாக விழுகின்றது, ஞான துளியாக பனியாக விழுகின்றது. சதா குஷி என்றோ.
சதா குஷி என்றோ.